Subscribe to my channel.
கடந்த மாதம் பதினாறு பதினேழு தேதிகளில் திருநெல்வேலியில் பெஞ்ச கனமழை காரணமாக ஏகப்பட்ட சேதம். இந்த பஸ் ஸ்டாண்டிலே வந்து கிட்டத்தட்ட பதினேழு அடி உயரத்துக்கு தண்ணி இருந்துச்சு. நாற்பதாயிரம் கனஅடி போக வேண்டிய தாங்கக்கூடிய தாமிரபரணி ஆறு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கனஅடி தண்ணியை மூணு ஆறு, ஒரு ஆறுக்கு மேலே ரெண்டு ஆறு போயிருக்கு. அந்த அளவுக்கு தண்ணி அக்கம் பக்கம்லாம் கடுமையான சேதம். இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே அப்படி ஒரு சேதம். அதாவது இங்கே இருக்க வியாபாரிகள் அவ்வளோ பேருக்குமே கோடிக்கணக்கான அளவுக்கு நட்டம். இன்னும் அந்த நட்டத்திலேருந்து அவங்க மீளலை, லட்சக்கணக்கான அளவு நட்டம். அங்கங்கே சாதாரண வியாபாரிகள் அத்தனை பேருமே இப்போ நஷ்டப்படாத யாருமே கிடையாது. இந்த லட்சணத்தில் வந்து இன்னும் ரோடை சரி பண்ணலை. பதினாறு பதினேழு வார்டுகளுக்கு தண்ணி சரியாக சப்ளை பண்ணலை இந்த மாநகராட்சி. ரோடுகள் பூரா சீரழிஞ்சு கிடக்கு. இந்த பஸ் ஸ்டாண்டு சுற்றி இருக்க ரோடுகள் கூட தற் தற் அந்த ரோடுகள் கூட தற்காலிகமாக சரி பண்ணலை. இன்னும் சொல்ல போனால் தாமிரபரணி ஆற்றுக்குள்ள பாதாள சாக்கடையுடைய பைப்பு கம்ப்ளீட்டாக உடஞ்சி மொத்த சாக்கடையும் கக்கூசுலேருந்து சாக்கடை வரைக்கும் எல்லாம் தாமிரபரணி ஆற்றுக்குள்ளே போய்கிட்டு இருக்கு. தேதி பதினாறு பதினேழு ஆகி வெள்ளம் அடிஞ்சு இவ்வளோ நாள் ஆச்சு, இது வரைக்கும் அதை சரி பண்ணலை. ஆனால் இந்த குடிநீரும் கொடுக்கல. பதினாறு பதினேழு வார்டில் இன்னும் பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கு. எத்தனையோ வார்டுகளில் பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. அடிப்படை வேலைகளை எதுவுமே செஞ்சு கொடுக்கல இந்த மாநகராட்சி. அதை விடுத்து இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டை சுற்றி இருக்கிற ஆக்கிரமிப்புங்கிற பேரில் இப்போ இது தேவையா? ஒவ்வொரு வியாபாரியும் ஏற்கனவே சங்கடப்பட்டு நொம்பலப்பட்டு நஷ்டப்பட்டு கிடக்காங்க, கஷ்டப்பட்டு இருக்காங்க, கோடிக்கணக்கான ரூபா நட்டப்பட்டு இருக்காங்க. இந்த ஆக்கிரமிப்பை இப்போ அவசியமா இதை அகற்றணுமா? செய்ய வேண்டிய வேலை எத்தனை வேலை இருக்கு? மக்களுக்கு பொதுமக்களுக்கு தண்ணி கொடுத்துருக்கலாம், இந்த ரோடை போட்டிருக்கலாம். இந்த சாக்கடை போய்கிட்டு இருக்கு தாமிரபரணி ஆத்துல, எவ்வளவு பெரிய பைப்பு உடஞ்சி போய்கிட்டு இருக்கு, அதை சரி பண்ணலாம். சரி பண்ணல. ஆக்கிரமிப்பு வந்து போர்டு வெளியே இருக்கிறதுக்கு அவசியமா? நீங்க தண்ணி வரக்கூடிய பாதைகளை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க, அது பாதிப்புன்னு சொன்னா என்ன வேணாலும் பண்ணலாம், அதை எது வேணாலும் செய்யட்டும். இந்த ரோடு நீட்டிக்கிட்டு இருக்கு, அது நீட்டிக்கிட்டு இருக்குன்னு இப்போ இது அவசியமா? செய்ய வேண்டிய வேலை எவ்வளவு வேலை இருக்கு? இந்த அரசாங்கம் மக்களை மேலும் மேலும் கொடுமைப்படுத்திக்கிட்டே இருக்கு. ஆறாயிரம் ஒரு இடத்துல கொடுக்காங்க, அதுக்கு அடுத்த தெருல ஆயிரம் கொடுக்காங்க. இது என்ன என்ன நியாயம்? என்ன முறை இது? என்ன முறை? ஒழுங்கற்ற இது. அதாவது இந்த காட்டாட்சி தர்பாரில் வந்து ஒன்று இந்த ஆட்சியில் பேஞ்சு கெடுக்கு, இல்லை காஞ்சி கெடுக்கு, ரெண்டு தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால இந்த மாநகராட்சி நிர்வாகம் ஏற்கனவே ஐம்பத்தஞ்சு மாநகர மாநகர கவுன்சிலரில் ஐம்பத்தோரு பேர் திமுக தோழமை கட்சி, அவ்வளோ பேரும் சண்டை போட்டு கிடக்காங்க. அந்த சண்டை என்ன தீரலை. இவங்க ஆக்கிரமிப்பு அகற்ற வந்திருக்காங்க. ஆக்கிரமிப்பை வியாபாரி பூரா கஷ்டத்தில் இருக்காங்க, நஷ்டப்பட்டு போயிருக்காங்க, கோடிக்கணக்கான ரூபா நஷ்டம், வெளியே சொல்ல முடியாம இருக்காங்க. பஸ் ஸ்டாண்டை சுத்தி இருக்க அவ்வளவு கடையும் பாதிக்கப்பட்டிருக்கு, பாதிக்கப்படாத கடையே கிடையாது. அவ்வளவு நாள் இது இப்ப எதுக்கு இந்த ஆக்கிரமிப்பு? நீங்க ரோட்டை போடுங்க, தண்ணி கொடுக்க முடியாது தண்ணி கொடுங்க, சாக்கடை அடைங்க, அதை செய்யுங்க, நட்டப்பட்டவங்களுக்கு நட்டத்தை கொடுங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்கள பாதிப்புக்கு நிவாரணம் கொடுங்க. அதை விடுத்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இது என்ன எங்கன்னு குறிப்பாக சொல்ல போனால் ADMK கடையாக பார்த்து உடைக்காங்களா என்னமோ தெரியல, அது வேற எங்களுக்கு சந்தேகம் வருது. இது இப்போ செய்ய வேண்டிய வேலையா இது?
முடியாச்சு.
ஆ
இது முதல் கட்டமா இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா மாநகரம் ஃபுல்லா இதை செய்ய போறதா ஆணையர் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க.
செய்யட்டும், அதுக்கு இது நேரம் இல்லை. ஏன்னு கேளுங்க, அதைத்தான் நான் சொல்லுவேன். இவ்வளவு நட்டப்பட்டு போயிருக்காங்க வியாபாரிகள். ஒவ்வொரு இதுலையும் தண்ணி, ஒவ்வொரு இதுலையும் பிரச்சனை, பண நஷ்டம், கடுமையான நஷ்டத்தில் இருக்காங்க. இப்போ இதை பிடுங்கணுமா? இது ரொம்ப அவசியமா? இவங்க பதினாறு பதினேழு மொத்தம் பதினேழு வார்டுகளில் தண்ணி கொடுக்கல, இன்னும் தண்ணி போய் சேரல, தண்ணி கொடுக்கல. சாக்கடை
சுத்தி உள்ள
இயல்பு வாழ்க்கைக்கு இன்னும் திருநெல்வேலி மக்கள் திரும்பல, அவங்க நஷ்டத்துல இருந்து இன்னும் மீளல. இப்போ என்ன அவசரங்க? இவங்க இயல்பு வாழ்க்கைக்கு வரட்டும், அவங்க நஷ்டத்துல இருந்து மீண்டு வரட்டும், அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க. இப்போ என்ன ஓட மேலேயா கட்டியிருக்காங்க? இது குளத்தை ஆக்கிரமிச்சு கட்டியிருக்காங்களா? செய்யுங்க, நான் வேண்டாம்னு சொல்ல. இதெல்லாம் நீங்க செய்ய வேண்டிய வேலை தான். அது இப்படியா செய்யறது? இந்த நேரத்தில் செய்யறது? செய்ய வேண்டிய வேலை எத்தனை வேலை இருக்கு? என்னெல்லாம் செய்யலாம்? மக்களுக்கு என்னெல்லாம் நன்மை செய்யலாம்? எத்தனை விஷயங்கள் செய்யலாம்? அடிப்படை தண்ணி, ரோடு, மின்சாரம், இது செஞ்சிருக்கீங்களா? இப்போ செய்யலை. அதனால இங்க ஒரு மாநகராட்சி நிர்வாகம் ஒரு முறையற்ற நிர்வாகம், சரியான நிர்வாகம் கிடையாது. ஏற்கனவே மா ஆளுங்கட்சி மேலேயே, ஆளுங்கட்சி மேயர் மேலேயே ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள் வந்து ஊழல் புகார் கொடுத்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த லட்சணம், இந்த லட்சணத்தில் இது வேற. செய்ய வேண்டிய வேலையை செய்ய சொல்லணும். இது இந்த ஆட்சி நடக்கா இல்லை என்ன நடக்குன்னு ஒன்றும் தெரியல. காட்ட ஒரு காட்சி நடக்கா என்னன்னு தெரியல. அதனால் ஜனநாயகம் எப்படி நீங்கள் ஒரு பத்திரிகைக்காரங்க தான் இதை மக்களுக்கு எடுத்து சொல்லணும், அரச இந்த அதிகாரிகளுக்கு எடுத்து சொல்லணும். உங்கள் மூலமாக தான் இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லி எல்லாரும் இதை வந்து செய்ய வைக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எதிர்கட்சியினுடைய மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் முறையில் இந்த மக்கள் நலனை முன்னிறுத்தி நாங்கள்லாம் இதை சொல்லுவோம். நீங்கள் நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லணும், அதிகாரிகளுக்கு எடுத்து சொல்லணும். நாங்கள் மனு கொடுத்தா புண்டிக்கு பின்னால் போட்டுருவாங்க, நல்லா தெரியும்.